Harish குட்டி, இங்கே ஓடி வா, இங்கே வந்து பழங்கள்லாம் சாப்பிடு. எங்கே இருக்க, என்ன பண்ணுற?
ஹை ஃப்ரூட்ஸா?
ஆமாம் ஹரிஷ் குட்டி, வா வா வா.
இருப்பா இருப்பா, என்ன அவசரம்?
அம்மா, நான் ஒன்று கேட்பேன், நீங்கள் கரெக்டாக சொல்லணும்.
கேளு சாமி.
அம்மா, இது ஏ ஃபார் apple தானே?
ஆமாம் தங்கம்.
ஆப்பிளுக்கு தமிழ்ல என்னம்மா?
నేను చెప్తా.
Tell me. నేను చెప్తాను సార్. Yes, tell me.
ఇల్లప్పా, నేను చెప్తాను.
మేడం చెప్తానంటున్నారు కదా.
నేను చెప్తాను సార్.
సార్, నేను చెప్తాను సార్.
నేను చెప్తాను.
ఎవరో ఒకరు చెప్పండి.
apple தான்.
இந்த ஃப்ரூட் பேர் என்ன இருக்குமா?
pomegranate.
தமிழ்ல?
மாதுளம் பழம்.
அம்மா, இது ஓ ஃபார் orange தானே?
கரெக்டாக சொன்ன சாமி.
இது தமிழ்ல என்ன சொல்லுவாங்க?
சரி சரி, விட்டா ரெண்டு பேரும் விடிய விடிய பேசிட்டே இருப்பீங்க.
தமிழில் ஆரஞ்சுன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ, என்ன சொல்றீங்க?
ஏய், ஏன்டா அவன் கத்திட்டு ஓடுனா? சொல்லுடா.
ஏன் சாமி?
அம்மா, மற்ற ஃப்ரூட்ஸுக்கு வேற வேற பேர் சொல்றீங்க, அப்புறம் எப்படி ஆப்பிளுக்கும் ஆரஞ்சுக்கு மட்டும் இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் ஒரே பேர் வந்துச்சு?
சொல்லியா சொன்னா நீ எல்லாம் தேஞ்சு போயிடுவியா?
அது ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க.
என்ன வளர்றீங்க? சரியில்லையே. சரியா இருக்கு.
யார் ஃப்ரூட்ஸுக்கெல்லாம் பேர் டிசைட் பண்றாங்க சொல்லுங்க.
இப்போ யாரு சொல்றதுன்னு
பாத்தியா? பார்த்தேன். கேட்டியா? கேட்டேன். கிடைச்சுதா?
இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருந்தா செமத்தியா கிடைச்சிருக்கும்.
என்னையா சொல்ற?
என்ன சொல்றதா?
அதான் யோசிச்சு சொல்லுங்கம்மா, கேட்கறல.
அப்பேற்பட்ட பரதேசி நாயி யாரா இருப்பான்?
திருச்செல்லாம் யோசிச்சுட்டு இருக்கேன்ல.
போங்கம்மா, நீங்க சொல்ல மாட்டீங்க.
கால வேளையில தகராறு.
கமெண்ட்ல பற்றி தெரிஞ்சுக்கிறேம்மா.
பரா. ஆ,
என் மானத்தை காப்பாத்திட்டடா. இது என்னன்னே சாதாரண, இன்னும் என்னென்னமோ செய்ய போறனே.
அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye, see you.
நீங்க வந்து நிக்க, நான் உங்ககிட்ட நிலைமையை விளக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, கந்த சஷ்டி கவசம் சொல்லு. கண்டிப்பா நாளைக்கு காலையில வேலை கிடைக்கும்.
எப்பா சார், நீங்க ரொம்ப பெரிய ஆளு.